உறுப்பை அங்கங்களை காட்ட தயங்காத நடிகைகள் கொஞ்சம் சில்லறையை விட்டு எறிஞ்சா போய் அந்த ரூமில் படுக்கையில் படுனா படுத்துருவா. இல்லைம்மா, அது வந்து செய்யக்கூடாத விஷயங்கள்லாம் செய்ய வேண்டியிருக்கும். அப்புறம் திடீர்னு கோவப்படக்கூடாது, ஐயையோ ஐயையோன்னு கத்தக்கூடாது. சார் அதெல்லாம் தெரிஞ்சுதான் சார் வந்திருக்கேன். ஏண்டி போயும் போயும் நடிகைக்கா வாடகைக்கு விடுறீங்க, விளங்காமல் போச்சு போ. திறந்த மேனிக்குள்ளே இருக்கும் கதவு, எவன் வருவான் எவன் போடுவான்னு சொல்ல முடியாது இல்லையா? இந்த நடிகைகளுக்கு தாங்க சொந்த காலில் நிற்கிறாங்கங்கிற ஒரு தன்னம்பிக்கைன்னு சொல்லலாம், அது திமிருன்னு சொல்லலாம். அப்போ வீட்டுக்கு வந்தவுடனே அரியா பொண்ணு தானே ஐஸ்வர்யா, அப்பா அப்பா இந்த மாதிரி அம்மா வந்து நிறைய ஆம்பளைங்கிட்ட பேசிக்கிட்டே இருக்காங்கப்பா, என்னன்னு தெரியலப்பான்னு பக்கத்து. அம்மாவுக்கும் மகளுக்கும் எந்த விஷயத்துல சண்டை வரக்கூடாதோ அந்த விஷயத்துல அதிகமான கான்ட்ரவர்சி வந்து சண்டை வந்திருக்கு, அடிபிடி வந்திருக்கு. மும்பையில் அவங்க பெற்றோரோட வசித்து கொண்ட சமயத்தில் lakshmi அங்கே ஷூட்டிங் போகுது. மோகனுக்கும் லட்சுமிக்கும் ஓரளவு அறிமுகம் உண்டு. அப்போது மோகனுக்கு ஃபோன் பண்ணி நான் ஷாப்பிங் போகிறேன் வாங்க அப்படின்னு சொன்னோடனே சரின்னு அவர் நடிகை கூப்பிட்றாருன்னு சொல்லி அவர் வந்துட்டார். வந்து ஷாப்பிங்லாம் முடிஞ்சோடனே ரூமுக்கு வா அப்படின்னு கூப்பிட்டுருக்கு. நான் இதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டேன், திருமணமான பிறகு தான் நான் அந்த உடலுறவு செய்வேன் அப்படின்னு இருக்காரு. அப்படியா அப்படின்னு சொல்லி கடையில் போய் குங்குமத்தை வாங்கிட்டு வந்து ஒரு மஞ்சள் கழுத்தில் தாலியை வாங்கிட்டு வந்து கட்டுன்ட்டாங்க. அவரும் குங்குமத்தை lakshmi நெத்தியில் வச்சார், தாலி கட்டினார். கட்டின உடனே நடக்க வேண்டியது முதல்ல நடந்தது. இந்த மாதிரி சொகுசு வாழ்க்கைக்கு தங்களை அடிமைப்படுத்தி கொண்ட பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக செட் ஆக மாட்டாங்க. அந்த அடிப்படையில் நடிகை lakshmi அவர் பாரம்பரியம் மிக்க ஆச்சாரம் மிக்க ஐயராத்து பொண்ணு தான். கல்யாணம் பண்ணி ஒரு நாலு மாதம் குடும்பம் நடத்துனாங்க. கன்சீவும் ஆனாங்க. ஐஸ்வர்யா என்ற பெண் குழந்தை பிறந்தது. மறுபடியும் நடிக்க போவேன்னு சொல்லும்போது தான் பாஸ்கரன் வீட்டில் முடியாது அப்படிங்கிறாங்க. இல்லை நான் நடிக்கத்தான் போவேன்னு உடனே
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் YouTube சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். King twenty four into seven channel நேயர்களே, நான் bayilvan ranganathan. இந்த சேனலில் கிங் கிசுகிசு என்ற தலைப்பில் சினிமா உலகின் புத்தம் புதிய தகவல்கள், பரபரப்பான செய்திகள் மற்றும் டிவி மீடியாக்கள் பத்திரிகைகளில் வராத அல்லது வெளியிட தயங்குகிற தகவல்களை நான் தொகுத்து வழங்கப் போகிறேன். வாங்க நிகழ்ச்சிக்கு போவோம். முதல் தலைப்பு, நடிகரை ஹோட்டலுக்கு வா என்று அழைத்த நடிகை. பொதுவாக சினிமா நடிகைகள் என்று சொன்னாலே அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும்பா, அதெல்லாம் கேட்டு பாருப்பா. சினிமான்னா நாம் ட்ரெஸ் போட சொல்கிறோம்ல, அதே மாதிரி தான். ஏன்னா உறுப்பை அங்கங்களை காட்ட தயங்காத நடிகைகள் கொஞ்சம் சில்லறையை விட்டு எறிஞ்சா போய் அந்த ரூமில் படுக்கையில் படுனா படுத்துருவா அப்படி என்று தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அது தவறில்லை என்பதை நிரூபிக்கும் விதத்திலே சினிமாவுக்கு வர்றாங்க இல்லையா ஆர்வக்கோளாறுகள், அவங்கள்ட்ட பேசி பார்த்தா பத்திரிகையாளர் என்ற முறையிலும் சரி நடிகர் என்ற முறையிலும் சரி பேசி பார்க்கும்போது, ஏமா சினிமா வந்து மோசமான தொழில். அப்படியா சார், பரவாயில்ல. இது அந்த நடிக்க வருகிற பெண்ணின் பதில். இல்லைம்மா அது வந்து செய்யக்கூடாத விஷயங்கள்லாம் செய்ய வேண்டியிருக்கும், அப்புறம் திடீர்னு கோவப்படக்கூடாது, ஐயையோ ஐயையோன்னு கத்தக்கூடாது. சார் அதெல்லாம் தெரிஞ்சுதான் சார் வந்திருக்கேன். எனக்கு எப்படியாவது சினிமாவில் பெரிய நடிகை ஆகணும், அதுக்காக எந்த தியாகத்தையும் செய்ய தயாராக இருக்கேன். இப்படித்தான் நூற்றுக்கு எண்பத்தஞ்சு சதவீத நடிக்க வருகிற பெண்கள் சொல்கிறார்கள். அதனால தான் சினிமாவுக்கு இப்படி ஒரு பேர் இருக்குது. அது மட்டும் இல்லை, சினிமா நடிகைகளுக்கு கிரேஸ் இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் வீடு வாடகை விட மாட்டாங்க. ஏண்டி போயும் போயும் நடிகைக்கா வாடகை விடுறீங்க, விளங்காம போச்சு போ, திறந்த மேனிக்குள்ள இருக்கும் கதவு, எவன் வருவான் எவன் போடுவான்னு சொல்ல முடியாதுல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்கு இவ்வளவு முன்னுரைன்னு சொன்னா, நடிகை lakshmi அருமையான நடிகை. அதாவது நடிகைகளும் சாவித்திரி, பத்மினி, தேவிகா, சரிதா இந்த வரிசையில லட்சுமியும் அடக்கம். தேசிய விருது பெற்ற நடிகை. அவங்க அம்மாவும் நடிகை தான், குமாரி lakshmi. வாரிசு நடிகை என்று கூட சொல்லலாம். இன்னும் சொல்ல போனால் நடிகை லட்சுமியினுடைய மகள் ஐஸ்வர்யாவும் இப்போ நடிகையாக இருக்காங்க. மூன்று தலைமுறையும் நடிகைகளாக இருந்தவர்கள். இந்த நடிகைகளுக்கு தாங்க சொந்த காலில் நிற்கிறாங்கங்கிற ஒரு தன்னம்பிக்கைன்னு சொல்லலாம், அது திமிருன்னு சொல்லலாம். அப்போ குடும்ப வாழ்க்கைக்கு நடிகைகள் தயாராக இருக்க மாட்டார்கள். தாலி கழுத்துல விழுந்த உடனே இல்லைம்மா நீ ஹவுஸ் ஒய்ஃப்னு சொன்னால் ஓகேன்றுவாங்க. ஏன்னா ஹவுஸ் ஒய்ஃப்னு சொன்னால் ஹவுஸ் ஒய்ஃப்க்கு உண்டான எல்லா விஷயங்களும் அவங்கள்ட்ட குடி வந்துடும். நடிகைன்னா மேக்கப் போடுறதுக்கு ஒரு பொண்ணு, ஹேர் ட்ரெஸ்ஸருக்கு ஒரு பொண்ணு, ஜூஸ் கொடுக்கறதுக்கு ஒரு பொண்ணு, டிரைவர் ஒருத்தர், இப்படி ஒரு நடிகையை சுற்றி ஒரு ஐந்து பேர் பிழைத்து கொண்டிருக்கிறார்கள். இதனால அவங்க சோம்பேறி ஆயிடுவாங்க. அதாவது இப்போ நம்ம வீட்டிலலாம் பொண்ணுங்க, அக்கா தங்கச்சி ஒய்ஃப்லாம் வந்து அவங்களே தலை வாரிப்பாங்க. ஆனால் நடிகைகளுக்கு அப்படி இல்லை. அப்படி திரும்பி பார்த்தா போதும் தலை தலை வர்றதுக்கு ஹேர் ட்ரெஸ்ஸர் இருப்பாங்க. இந்த மாதிரி சொகுசு வாழ்க்கைக்கு தங்களை அடிமைப்படுத்தி கொண்ட பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக செட் ஆக மாட்டாங்க. அந்த அடிப்படையில் நடிகை lakshmi அவர் பாரம்பரியம் மிக்க ஆச்சாரம் மிக்க ஐயராத்து பொண்ணு தான். அதனால் சேலத்தில் பாஸ்கரன் என்கிற ஒரு என்ஜினியரை கல்யாணம் பண்ணி வச்சாங்க. பாஸ்கரன் ஆச்ச ஆச்சாரம் மிக்க ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர். கல்யாணம் பண்ணி ஒரு நாலு மாதம் குடும்பம் நடத்துனாங்க. கன்சீவும் ஆனாங்க. ஐஸ்வர்யா என்ற பெண் குழந்தை பிறந்தது. மறுபடியும் நடிக்க போவேன்னு சொல்லும்போது தான் பாஸ்கரன் வீட்டில் முடியாது அப்படிங்கிறாங்க. இல்லை நான் நடிக்கத்தான் போவேன்னொடனே மன வேறுபாடு வந்துச்சு, கருத்து வேறுபாடு வந்தது. ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங்கில் டைவர்ஸ் கொடுத்துக்கிட்டாங்க, வாங்கிக்கிட்டாங்க. அவர் பாஸ்கரன் வேறு ஒரு திருமணம் செய்து வந்தார். lakshmi நடித்து கொண்டிருக்கிறார். இந்த சமயத்தில் தான் இது நடந்துச்சு. மோகன் சர்மா அப்படின்னு ஒரு கேரள நடிகர், ஆள் வாட்ட சட்டமாக இருப்பார். அவரும் ஐயராத்து பையன்தான். அவர் மலையாளத்தில் நிறைய படத்தில் நடிச்சிருக்காரு, தமிழ் நிறைய சீரியல் நடிச்சிருக்காரு. ஒரு கௌரவமான தந்தை வேடத்துக்குன்னா மோகன் சர்மா கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் மோகன் திருமணமாகாமல் மும்பையில் அவங்க பெற்றோரோட வசித்து கொண்ட சமயத்தில் lakshmi அங்கே ஷூட்டிங் போகுது. மோகனுக்கும் லட்சுமிக்கும் ஓரளவு அறிமுகம் உண்டு. அப்போது மோகனுக்கு ஃபோன் பண்ணி நான் ஷாப்பிங் போகிறேன் வாங்க அப்படின்னு சொன்னோடனே சரின்னு அவர் நடிகை கூப்பிட்றாருன்னு சொல்லி அவர் வந்துட்டார். அந்த ஷாப்பிங்லாம் முடிஞ்சோடனே ரூமுக்கு வா அப்படின்னு கூப்பிட்டுருக்கு. ஏன்னா சோஷியல் கேர்ள். அப்போ இவர் யோசிச்சிருக்காரு, என்னடா இது ரூமுக்கு வான்னு சொன்னால் அதான் அர்த்தம், காஃபி சாப்பிட வாங்கன்னு சொன்னாலும் அதான் அர்த்தம். சரி எப்படியும் ரூம் போயிருக்காரு. ரூம் போனோடனே அந்த மாதிரி சூழ்நிலை வந்தோடனே நான் ஆச்சார குடும்பத்தை சேர்ந்தவன், நான் இதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டேன், திருமணமான பிறகுதான் நான் அந்த உடலுறவு செய்வேன் அப்படின்ட்டுருக்காரு. அப்படியா சொல்லி கடையில் போய் குங்குமத்தை வாங்கிட்டு வந்து ஒரு மஞ்சள் கழுத்தில் தாலியை வாங்கிட்டு வந்து கட்டுன்ட்டாங்க. அவரும் குங்குமத்தை lakshmi நெத்தியில் வச்சார், தாலி கட்டினார். கட்டின உடனே நடக்க வேண்டியது முதல்ல இரவு நடந்து போச்சு. இதை நான் சொல்லலை, இதை அதைத்தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். எப்போவுமே நான் சொல்லுகிற விஷயங்கள் தகவல்கள் எல்லாம் ஆதாரம் கண்டிப்பாக இருக்கும்.
ஆதாரம் எப்படி? அந்த சம்மந்தப்பட்ட நடிகை சொல்லியிருப்பாங்க, இல்லை சம்மந்தப்பட்டவர் சொல்லியிருப்பார். அதுக்கான ஆதாரங்கள் இல்லாமல் நான் பேசவே மாட்டேன். அதனால தான் என்னுடைய நேயர்களுக்கு தெரியும் இவர் சொன்னது கரெக்டாக தான் இருக்கும், நூற்று நூறு உண்மையாக இருக்கும். இதை சமீபத்தில் ஒரு பேட்டியில் நடிகரும் தயாரிப்பாளருமான மோகன் வெட்கத்தை விட்டு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, கூடுதலாக என்ன சொல்லியிருக்காரு, நான் திருமணம் செய்யும்போது ஐஸ்வர்யாவுக்கு ஒரு எட்டு வயசு இருக்கும், அறிந்தும் அறியாத பெண். நான் உண்மையிலே அவளை வந்து என் மகள் மாதிரி தான் பார்த்துக்கிட்டேன் சொல்கிறாரு மோகன். அப்போ வீட்டுக்கு வந்தவுடனே அரியா பொண்ணு தானே ஐஸ்வர்யா, அப்பா அப்பா இந்த மாதிரி அம்மா வந்து நிறைய ஆம்பளைங்கிட்ட பேசிக்கிட்டே இருக்காங்கப்பா, என்னன்னு தெரியலப்பான்னு போட்டு கொடுத்துருக்கு. சரி நடிகை அப்படி இப்படி தான் இருப்பாங்கன்னு சொல்லி அவரும் விட்டுட்டார். அப்புறம் இது விஷயமாக ஐஸ்வர்யாவுக்கும் lakshmiக்கும் பயங்கர சண்டை வந்துருக்கு. அம்மாவுக்கும் மகளுக்கும் எந்த விஷயத்துல சண்டை வரக்கூடாதோ அந்த விஷயத்துல அதிகமான கான்ட்ரவர்சி வந்து சண்டை வந்திருக்கு, அடிபடி வந்திருக்கு. அப்போத்தான் மோகன் போய் இந்த மாதிரி உன் மகளே வந்து தப்பாக கேட்குற அளவுக்கு நீ நடந்துக்கிறியா ஏங்கும் போதான் அதை உன் வேலையை பாரு, நீ அதெல்லாம் கண்டுக்காத நான் நடிகை அப்படின்னு சொல்லி த சண்டை வந்து தான் சரிம்மா உன் வேலையை பார்த்துக்க அப்படின்னு சொல்லி மோகன் சர்மா அவர் தன்னுடைய வாழ்க்கையை தனியாக அமைத்து கொண்டார். விவாகரத்து நடந்து விட்டது. இப்போ நடிகர் சிவச்சந்திரனுடன் வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறார் lakshmi. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நடிகைக்கு மூன்று கணவன்கள், நடிகை lakshmiக்கு மூணு புருஷன். ஃபஸ்ட்டு பாஸ்கரன், மோகன் சர்மா, அடுத்து சிவச்சந்திரன். அங்கீகரிக்கப்பட்ட கணவன்கள். ஒரு நடிகையின் கதை அப்படின்னு சினிமா வந்திருக்கு. இதுவும் ஒரு நடிகையின் கதையை சுருக்கமாக நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இது சந்தோஷமான விஷயங்களாகவும் இருக்கும், சங்கடப்படுத்துகிற தகவல்களாகவும் இருக்கும். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து king twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.